நீங்கள் எல்லாரும் கொடுத்து வைத்தவர்கள். திருவண்ணாமலையில இருந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறீங்க. பகல் நேரத்துல என்னுடைய குருமார்கள் எல்லோருடைய ஜீவசமாதியையும் போய் பார்த்துட்டு வாங்க. முதல்ல அண்ணாமலையார் ஆலயம், அருணகிரி யோகீஸ்வரருடைய சந்நிதி, அதை போய் தரிசனம் பண்ணுங்க. ரெண்டாவது எமலிங்கத்துக்கு பக்கத்துல ரகுபதி யோகி அவருடைய ஜீவசமாதி இருக்கு, அதை தரிசனம் பண்ணுங்க. அதுக்கடுத்து நம்ம ஆதீனத்துக்குள்ளேயே அருணகிரி யோகீஸ்வரர் எனக்கு தரிசனம் கொடுத்து எப்போதும் என்னுடைய சாநித்தியம் நான் இங்கு இருப்பேன்னு ஆசீர்வாதம் பண்ணி அவருக்கு சந்நிதி பண்ணியிருக்கோம், அதை தரிசனம் பண்ணுங்க. பஞ்சமுகத்துல இசக்கி சுவாமிகள் ஜீவசமாதி இருக்கு, அதை தரிசனம் பண்ணுங்க. அஞ்சாவது ஈசான்ய லிங்கத்து பக்கத்துல, ஈசான்ய லிங்கத்து எதிரிலேயே குப்பம்மாள் விபுதானந்தபுரி அவங்க ஜீவசமாதி இருக்கு, அதை தரிசனம் பண்ணுங்க. மலை சுற்றும் வழியில் மட்டும் அஞ்சு ஜீவசமாதிகள் இருக்கு என்னுடைய குருமார்கள்.
Register for the upcoming U A N Summit. Subscribe to the channel.